உன்னுள்ளே ஒரு சக்தி இருக்கிறது. அதை நீ எப்பவுமே தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடும். ஒரு சக்தியை நீ தவறாக பயன்படுத்தியிருக்கக்கூடும். ஒரு பரிசு அதை மறுவழிப்படுத்தும்போது உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் திறன் கொண்டது. நான் பேசுவது செக்ஸ் என்கிற ஆற்றலைப் பற்றி. இன்னும் குறிப்பாக செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன் அல்லது பாலியல் ஆற்றல் மாற்றம் பற்றி. இந்த தத்துவத்தை அறிமுகப்படுத்தியவர் தனிப்பட்ட வளர்ச்சி வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மனிதர்களில் ஒருவர், Napoleon Hill. Napoleon Hill Think and Grow Rich என்கிற புத்தகத்தை எழுதியபோது அது வெறும் பணத்தை பற்றிய புத்தகம் மட்டுமில்லை. உலகின் மிக வெற்றிகரமான ஐநூறு பேரின் உளவியல் ப்ளூ பிரிண்டை இருபத்தைந்து வருட காலமாய் ஆய்வு செய்து அவர் ஆவணப்படுத்தினார். இந்த நபர்களில் தொழில் முனைவோர், கண்டுபிடிப்பாளர்கள், ஜனாதிபதிகள், கலைஞர்கள் அனைவருமே இடம்பெற்றிருந்தனர். அவர் கற்பித்த அனைத்து நெறிமுறைகளுக்கும் நடுவே ஆசை, நம்பிக்கை, ஆட்டோ சஜஷன், நிபுணத்துவ அறிவு என்கிற நெறிமுறை பலரை நின்று சிந்திக்க வைத்தது. செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன் என்கிற மர்மம். ஹில் செக்ஸ் என்பதை மனிதனின் மிகப்பெரிய ஆசை என்றார். அவர் சொன்னது சரிதான். பாலியல் ஆசை மனிதனை வெல்லவும், படைக்கவும், துரத்தவும், அழிக்கவும் செய்யும். ஆனால் அவர் கண்டறிந்தது என்னவென்றால், இந்த ஆற்றலை கட்டுப்படுத்தி மறுவழிப்படுத்துபவர்கள், இந்த ஆற்றலை மாற்றுபவர்கள் ஒழுக்கமற்ற மனிதனால் எட்ட முடியாத அளவு மேதைமையையும் லட்சியத்தையும் அடைகிறார்கள். செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன் என்றால் என்ன? சுருக்கமாக பார்ப்போம். டிரான்ஸ்மியூட்டேஷன் என்றால் எதையாவது அதன் தன்மையில் மாற்றுவது. இங்கே பாலியல் ஆற்றலை. ஹில் இதை விவரிக்கிறார். பாலியல் ஆற்றலை உடல் வெளிப்பாட்டிலிருந்து விலக்கி செல்வம், கலை, புதுமை, மேதைமை, வாரிசு ஆகியவற்றை உருவாக்குவதில் செலுத்தும் செயல்முறை. அவர் எழுதினார், பாலியல் ஆசை என்பது வெறும் உடல் ரீதி மட்டுமல்ல, உணர்வு ரீதியானது, ஆன்மீக ரீதியானது, மன ரீதியானது. இதை கட்டுப்படுத்தும்போது அது ஒருவரை மாபெரும் சாதனைகளின் உயரத்திற்கு உயர்த்தக்கூடிய சக்தியாக மாற்றப்பட முடியும். ஹில் உன் பாலியல் தன்மையை அடக்கு என்று சொல்லவில்லை. அதிலிருந்து ஓடிவிடு என்றும் சொல்லவில்லை. அதை மறுவழிப்படுத்து, கட்டுப்படுத்து, உன் பணிக்கான எரிபொருளாக பயன்படுத்து என்றார். இது ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? ஏனென்றால் பாலியல் ஆற்றல் என்பது அடிப்படை அளவிலான படைப்பாற்றல். அது உயிரினங்களை படைக்கும் சக்தி. அந்த சக்தி உடல் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தப்படாத போது அது மறைந்து விடாது. அது உன் உடலிலும் மனதிலும் நரம்பு மண்டலத்திலும் தங்கியிருக்கும். அதை நீ எதுவும் செய்யாவிட்டால் அது கசப்பான எரிச்சலாக மாறும். ஆனால் அதில் நீ கவனம் குவித்தால் அது சாதனைக்கான ராக்கெட் எரிபொருளாக மாறும்.
நவீன அறிவியலும் இதை ஆதரிக்கிறது. டெஸ்டோஸ்டெரான் அளவு அதிகமாக இருக்கும்போது அது செலவழிக்கப்படாவிட்டால் உந்துதல், ஆக்கிரமிப்பு, கவனம், மன வலிமை ஆகியவற்றை அதிகரிக்கும். நீ எச்சரணையாகவும் பசியுடனும் தீவிரமாகவும் இருப்பாய். ஆனால் சாவிக்கொத்து என்னவென்றால், இந்த ஆற்றலை உன்னை விட மேலான ஒன்றிற்கு வழிமாற்றினால் மட்டுமே இது வேலை செய்யும். இல்லையெனில் நீ விருப்பம் மற்றும் இன்பத்தில் சிக்கியே இருப்பாய். Think and grow ரிச்சில் ஹில் ஒரு ஆழமான விஷயத்தை சொல்கிறார். மிகப்பெரும் சாதனைகளை படைத்த ஆண்கள் மிகவும் உயர்ந்த பாலியல் தன்மை கொண்ட ஆண்கள். அவர்கள் தங்கள் பாலியல் ஆற்றலை படைப்பாற்றல் மற்றும் உற்பத்தி வெளியீடுகளாக மாற்றும் கலையை கற்றவர்கள். அவர் உதாரணங்கள் தருகிறார். நெப்போலியன் போனபார்ட் தன் ஆர்வத்தை போருக்கும் பேரரசு கட்டுவதற்கும் வழிமாற்றினார். ஜார்ஜ் வாஷிங்டன் தீவிர ஒழுக்கம் மற்றும் நேர்மைக்காக அறியப்பட்டவர். தாமஸ் எடிசன் அலுப்பற்ற கண்டுபிடிப்பு செயல்முறை மேல்நிலை பாலியல் ஆற்றலால் ஏற்பட்டது என்று ஹில் கூறினார். ஆப்ரஹாம் லிங்கன் கூர்மையான பாலியல் தன்மை கொண்டவர். ஆனால் தன் தீயை தன்னுடைய தரிசனம், நீதி மற்றும் நோக்கம் ஆகியவற்றுக்கு வழிநடத்தினார். எல்லா விஷயங்களிலும் இந்த ஆண்கள் பாலியல் ஆசையற்றவர்கள் அல்ல, அதை தங்களை ஆளவிட மறுத்தவர்கள். உண்மையை சுற்றி வளைக்கக்கூடாது. இன்றைய பெரும்பாலான ஆண்கள் விருப்பத்தின் ஆட்சியில் இருக்கிறார்கள். பான் அடிக்ஷன் பரவலாக உள்ளது. உடனடி திருப்தி இயல்பாக்கப்பட்டுள்ளது. ஒழுக்கம் கேலி செய்யப்படுகிறது. ஆண்கள் ஏன் மனச்சோர்வு, கவனமின்மை மற்றும் நிறைவின்மையை உணர்கிறார்கள் என்று நாம் யோசிக்கிறோம். நெப்போலியன் ஹில் எச்சரித்தார். பெரும்பாலான ஆண்கள் தங்கள் பாலியல் உந்துதல்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வதில்லை. இந்த ஆசையால் இயக்கப்படும்போது அவர்கள் பகுத்தறிவை கட்டுப்படுத்த இழந்து உந்துதலால் செயல்படுகிறார்கள். அவர் செக்ஸை கண்டித்தாரில்லை, அதை உயர்த்தினார். அவர் சொன்னது, இதை கட்டுப்பாடின்றி விட்டுவிட்டால் இது உன் வாழ்க்கையை எரித்துவிடும். ஆனால் இதை பயிற்சி செய்தால், அடக்கினால், மாற்றினால் இது உன் விதியின் இயந்திரமாக மாறும். அப்படியானால் நவீன வாழ்க்கையில் செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷனை நடைமுறையில் எப்படி செய்வது? ஒரு கட்டமைப்பை தருகிறேன். விந்து பரிமாற்றத்தை தவிர்ப்பது, சீமன் ரிட்டென்ஷன். அழுத்தத்தை கட்டியெழுப்பு. இதற்கு நிரந்தர தவிர்ப்பு என்று அர்த்தமில்லை. உன் ஆற்றலை சாதாரணமாக வீணடிப்பதை நிறுத்து என்று அர்த்தம். நோக்கமில்லாமல் ஒவ்வொரு முறையும் வெளியிடும் போதும் உன் உயிர்ச்சக்தி, கவனம், டெஸ்டாஸ்டிரோன், உந்துதல் ஆகியவை குறைகின்றன. முப்பது நாட்கள் பான் இல்லாமல் முயற்சி செய். முப்பது நாட்கள் நோக்கம் கொண்ட ஒழுக்கத்தை முயற்சி செய். உன் மனம் எப்படி கூர்மையாகிறது என்று பார். உன் உடல் எப்படி உயிரோட்டமாக உணர்கிறது என்று பார். உன் பசி எப்படி அதிகரிக்கிறது என்று பார். உன்னுள்ளே உள்ள அந்த அழுத்தம், அதுதான் உன்னுடைய எரிபொருள்.
ஆசை எழும்போது அதை அடக்காதே, மறு வழிப்படுத்து. அந்த சர்ஜை உன் வணிகத்தில் கடுமையாக உழைக்க பயன்படுத்து. ஜிம்மில் கடுமையாக பயிற்சி செய். படி, கட்டு, படை, திட்டமிடு, தைரியமாக பேசு, நம்பிக்கையுடன் நட. சோதனைக்கு பதிலாக தரிசனத்துடன் வழிநடத்து. நெப்போலியன் ஹில் சொன்னார், பாலியல் ஆற்றலை மாற்றும் கலையை உருவாக்கிய மனிதன் இந்த ஆற்றல் அவனுடைய அனைத்து சாதனைகளுக்கும் எரிபொருளாக மாறுவதைக் காண்பான். பாலியல் ஆற்றலுக்கு ஒரு கொள்கலன் தேவை. அதற்கு ஒரு பணி இல்லாவிட்டால் அது இன்பத்தில் செல்கிறது. நீ அதற்கு ஒரு திசையை கொடுக்க வேண்டும். தினமும் உன்னை நீ கேட்டுக்கொள், அடுத்த முறை வெளியிடுவதை விட பெரியதாக நான் என்ன கட்டுகிறேன்? உன் பதில் தெளிவற்றதாக இருந்தால் நீ தற்காலிக இன்பம் மற்றும் நிரந்தர வருத்தம் என்கிற சுழற்சியில் சிக்கியே இருப்பாய். ஆனால் நீ ஏதாவது கட்டினால், ஒரு வணிகம், ஒரு பிராண்ட், ஒரு வாரிசு, அப்போது ஒழுக்கத்தின் ஒவ்வொரு அவியும் புனிதமானதாக மாறும். அந்த அத்தியாயத்தின் இறுதியில் ஹில் எழுதுகிறார், பாலியல் ஆற்றல் எல்லா மேதைகளின் படைப்பாற்றலாகும். பாலியல் ஆற்றல் இல்லாமல் ஒரு பெரிய தலைவர், கட்டடக்காரர் அல்லது சிந்தனையாளர் எப்போதுமே இல்லை, இனிமேலும் இருக்க மாட்டார். இது அவசியமானது. ஆனால் தேர்வு இதோ. உன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொண்டு நீ இருக்கும் இடத்திலேயே இருக்கலாம், அல்லது உன் ஆற்றலை மாற்றி உலகம் இதுவரை பார்த்திராத ஒன்றாக மாறலாம். ஒழுக்கம் கொண்ட மனிதன் எப்போதும் கவனத்தை திசை திருப்பப்பட்ட மனிதனை விட நீடித்திருப்பான். நெருப்பைக் கட்டுப்படுத்து. கேட்கும் ஒவ்வொரு ஆணுக்கும், உனக்கு ஆசை உண்டு என்பதால் நீ பலவீனமானவன் அல்ல. நெருக்கமான உறவை நீ விரும்புவதால் நீ அவமானப்படத் தேவையில்லை. பிரபஞ்சத்தின் மிக புனிதமான சக்தியை நீ சுமக்கிறாய் என்பதால் நீ சக்தி வாய்ந்தவன். ஆனால் திசையில்லாத சக்தி அழிவுதான். செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன் என்பது வெறும் ஒரு தந்திரோபாயம் மட்டுமல்ல, அது ஒரு தத்துவம், ஒரு வாழ்க்கை முறை. உன்னுடைய கடவுள் கொடுத்த ஆற்றலை வீணடிக்காமல் கட்டுப்படுத்துவதற்காகவும், விருப்பத்திற்கு ஆளாகாமல் வழிநடத்துவதற்காகவும், விழாமல் கவனம் செலுத்துவதற்காகவும், பதட்டத்தை வெளியிடுவதை விட ஒரு வாரிசை உருவாக்குவதற்காகவும் எடுக்கும் ஒரு புனிதமான தேர்வு. நெப்போலியன் ஹில் எங்களுக்கு ப்ளூ பிரிண்டை கொடுத்தார். மீதமுள்ளது நம் கையில். அதனால் நான் இப்போது உன்னை கேட்கிறேன், நீ நெருப்பை கட்டுப்படுத்தப் போகிறாயா அல்லது அது உன்னை கட்டுப்படுத்தப் போகிறதா? தேர்வு உன்னுடையது. உன் உள்ளே ஒரு மறைக்கப்பட்ட சக்தி இருக்கிறது, ஒரு உந்துதல், மிகவும் பழமையானது, மிகவும் கச்சாத்தானது. அது ஒரு காலத்தில் நம் இனத்தின் பிழைப்பையே நிர்ணயித்தது. இன்னும் இதே சக்தியை மறுவழிப்படுத்தும்போது கலையை படைக்க முடியும், லட்சியத்தை எரிபொருளூட்ட முடியும், பேரரசுகளை கட்டமைக்க முடியும், மனித வரலாற்றின் போக்கை வடிவமைக்க முடியும்.
சிக்மண்ட் ஃப்ராய்ட், உளவியலின் தந்தை, இந்த மாற்றத்திற்கு ஒரு பெயரை கொடுத்தார். அவர் அதை சப்ளிமேஷன் என்றழைத்தார். இன்றிரவு அது என்ன, அது எப்படி வேலை செய்கிறது, உன் சொந்த வாழ்க்கையை மாற்ற அதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை ஆழமாக பார்ப்போம். ஃப்ராய்டின் உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டில் மனித நடத்தை எப்போதும் அறியாமை ஆசைகளால் இயக்கப்படுகிறது, முக்கியமாக லிபிடோ அல்லது பாலியல் உந்துதல் மூலம். இது வெறும் உடல் நெருக்கம் மட்டுமல்ல. லிபிடோ என்பது வாழ்க்கை ஆற்றலை குறிக்கிறது என்று ஃப்ராய்டு நம்பினார். இது நமது உந்துதல்கள், நடத்தைகள் மற்றும் உணர்ச்சி வடிவங்களுக்கு பின்னால் உள்ள அடிப்படை சக்தியாகும். இந்த ஆற்றலை அதன் மிக கச்சாத்தான வடிவில் வெளிப்படுத்த சமூகம் அனுமதிக்காது. ஒவ்வொரு மனிதனும் எவ்வொரு உந்துதலிலும் செயல்பட்டால் விருப்பம், ஆக்கிரமிப்பு, ஆதிக்கம், நாம் குழப்பத்தில் வீழ்ச்சியடைவோம். அப்படியானால் அந்த அடக்கப்பட்ட ஆசையெல்லாம் என்ன ஆகிறது? ஃப்ராய்ட் சொன்னார், அது மறைந்து விடாது. மாறாக அது சமூக ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் பெரும்பாலும் மிகவும் உற்பத்தி வெளியீடுகளாக மாற்றப்படுகிறது. இந்த செயல்முறையைத்தான் ஃப்ராய்ட் சப்ளிமேஷன் என்று அழைத்தார். அடிப்படை உள்ளுணர்வு ஆற்றலை நேர்த்தியான உயர்ந்த துரத்தல்களாக மாற்றுவது. கலை, அறிவியல், தலைமை, புதுமை மற்றும் ஆன்மீகம் போன்றவை. எளிமையாகச் சொன்னால், சப்ளிமேஷன் என்பது ஆசையை ஒழுக்கமாகவும் விருப்பத்தை வாரிசாகவும் உந்துதலை தாக்கமாகவும் மாற்றுவது. சப்ளிமேஷன் என்பது அடக்குவது அல்ல, அடித்து மறைப்பது. ஆசையை மறைத்து அது இல்லை என பாசாங்கு செய்கிறது. ஆனால் அடக்கப்பட்ட ஆற்றல் அழுத்தத்தை உருவாக்கி உடல் நலமில்லாத வழிகளில் வெடிக்கிறது. சப்ளிமேஷன் என்பது நனவான மறு வழிப்படுத்தல். இது ஆசையை அங்கீகரித்து அதை மேல் நோக்கி வழிநடத்துகிறது. சப்ளிமேஷன் நாகரிகத்தின் அடித்தளம் என்று ஃப்ராய்ட் நம்பினார். இது இல்லாமல் கலாச்சாரம் இருக்க முடியாது. கலை இல்லை, அறிவியல் இல்லை, நகரங்கள் இல்லை, முன்னேற்றமில்லை. மைக்கேலேஞ்சலோ, நிக்கோலா டெஸ்லா, பீத்ஹோவன் ஆகியோரை பற்றி யோசியுங்கள். இவர்கள் பற்றியும் இல்லாத ஆண்கள் அல்ல, இவர்கள் அதை கட்டுப்படுத்திய ஆண்கள். இன்றைய மிகை இன்ப வாழ்க்கை கலாச்சாரத்தில் கட்டுப்பாடற்ற ஆசை வெறுமையில் முடிகிறது. மேல்நிலைப்படுத்தப்பட்ட ஆசை அர்த்தத்தில் முடிகிறது. ஒழுக்கம் மறைந்துவிடும்போது படைப்பாற்றல் குறைகிறது. நோக்கம் டோபமீனால் மாற்றப்படும்போது மேதைமை இறக்கிறது. வாழ்க்கையின் குறிக்கோள் ஆசையை கொல்ல வேண்டும் என்பதல்ல, அதை உயர்த்துவதே. உந்துதலை அங்கீகரிக்கவும், உயர்ந்த வெளியீடுகளை உருவாக்கவும், திருப்தியை தாமதப்படுத்தவும், வழிநடத்தும் சடங்குகளை உருவாக்கவும், உங்கள் சூழலை உயர்த்தவும்.
மேல்நிலைப்படுத்துவது என்பது ஏதாவது உள்ளுணர்வு ஒன்றை எடுத்து அதை அழியாத ஒன்றாக மாற்றுவதாகும். ஆசையை விதியாக, பலவீனத்தை விருப்பமாக, விருப்பத்தை படைப்பாக. அதுதான் சப்ளிமேஷனின் சக்தி. அதை நன்றாக பயன்படுத்துங்கள். அதனால் நினைவில் கொள்ளுங்கள், நாங்கள் இன்டர்செப்டர்.